தாராவிளை ஊர்வகை அருள்மிகு பலவேசக்காரர் திருக்கோவிலில் இரு தரப்பினர் இடையே மோதல். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட நாற்பத்தைந்தாவது வார்டு பகுதி தாராவிளையில் அருள்மிகு பலவேசக்காரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றேழில் இருந்து ஊர்வகைக்கு எழுதப்பட்டு ஊர் பொதுமக்கள் சார்பில் தினசரி பூஜைகள், மாதம் தோறும் திருவிளக்கு பூஜைகள் மற்றும் ஆண்டுக்கு ஒரு முறை கொடை முழுக்கு திருவிழா தாராவிளை ஊர் பொதுமக்கள் சார்பில் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இத்திருக்கோவிலில் பக்தர்கள் இயற்கை உபாதைகள் கழிப்பதற்கு கழிப்பறை வசதி இல்லாததால் அருகில் உள்ள மறைவிடங்களுக்கு செல்வதால் கண்காணிப்பு கேமராக்கள் நிறுவப்படவில்லை. இந்நிலையில் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் தாராவிளை ஊருக்கு புதிதாக குடிபுகுந்த சிவசுப்பிரமணியன் மகன் ரஞ்சித் மற்றும் ரஞ்சித் மகன் ரெகுபாலன் ஆகிய இரண்டு குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் தினசரி நடைபெறும் பூஜையில் தலையிட்டு இது எங்கள் குடும்ப கோவில், இதில் நாங்கள் வைப்பது தான் சட்டம் என்று தினமும் கோயில் நிர்வாகிகளிடம், பக்தர்களிடமும் தகராறில் ஈடுபடுவதால் பெரும் மன உளைச்சலுக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நேற்று கோவில் நிர்வாகிகளிடம் எந்தவித முன் அறிவிப்புமின்றி திருக்கோவிலினுள் நுழைந்த ரஞ்சித் மற்றும் ரெகுபாலன் ஆகியோரின் கூட்டாளிகளான பொன்னம்பலம், அருள்ராஜ், ராஜபிரதாப், சத்யராஜ், ராம்குமார், பிரபுராம், லிங்கபூஷன், கவுதமன், சுபாஷ்சந்திரன், சுதாகர், கிருஷ்ணன் ஆகியோர் கூட்டு சேர்ந்து கோயில் வளாகத்திற்குள் கண்காணிப்பு கேமரா நிறுவும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை பார்த்த ஊர் பொதுமக்கள் திருக்கோவில் நிர்வாகிகளுக்கு தகவல் அளித்ததன் பெயரில் நிர்வாகிகள் மற்றும் திருக்கோவில் உறுப்பினர்கள் இப்பணியை தடுத்து நிறுத்த முயற்சித்தனர். அப்போது இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்படும் சூழ்நிலை உருவானதால் சம்பவம் குறித்து ராஜாக்கமங்கலம் காவல் துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதன் பெயரில் ராஜாக்கமங்கலம் காவல் நிலைய துணை ஆய்வாளர் தலைமையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இரு தரப்பினரையும் அழைத்து சுமூக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். இந்த பேச்சுவார்த்தையின் போது இரு தரப்பினர்களின் வாதத்தையும் சரியாக கேட்காமல் ஒருதலைபட்சமாக துணை ஆய்வாளர் விக்னேஷ்பாபு செயல்பட்டு தன்னுடைய முடிவை இன்னொரு தரப்பினர் ஏற்றுக் கொள்ள வேண்டும் என்று கட்டாயமாக கூறியதால் ஊர் பொதுமக்கள் மற்றும் நிர்வாகிகள் அதிர்ச்சி அடைந்தனர். அதுபோன்று திருக்கோவிலுக்கோ, தாராவிளை ஊர் பொதுமக்களுக்கோ சற்றும் அறிமுகம் இல்லாத பல நபர்களை திருக்கோவிலுக்குள் அழைத்து வந்து திருக்கோவில் நிர்வாகிகளையும், பெண்களையும் தாக்கும் எண்ணத்தில் அழைத்து வந்ததாகவும் ஊர் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். எனவே தாராவிளை அருள்மிகு பலவேசக்காரர் திருக்கோவில் ஊர் பொதுமக்கள் கோயிலுக்கு வந்து மனநிறைவுடன் தெய்வத்தை வழிபட்டு செல்ல காவல் துறையினர் தாராவிளை ஊர் பொதுமக்களுக்கும், கோவில் நிர்வாகிகளுக்கும் தகுந்த பாதுகாப்பு வழங்கும்படி மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கும், மாவட்ட நிர்வாகத்திற்கும், தமிழக அரசுக்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கன்னியாகுமரி மாவட்டம் தாராவிளை என்னும் ஊரில் வசித்து வருகிறோம். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வசித்து வருகிறோம். தற்சமயம் அருள்மிகு பலவேசக்கார சுவாமி கோவில் ஊர் வகையாக கடந்த எனக்கு திருமணம் முடிந்து பன்னிரெண்டு வருடமாக இங்கு வாழ்ந்து வருகிறோம். பன்னிரெண்டு வருடமாக வரி கொடுத்து ஊர் கோயிலாக வரி வருடந்தோறும் ஒரு பூஜை திருவிழா நடத்தி சிறப்புற நடைபெற்று வருகிறது. ஆனால் சமீப கொஞ்ச காலமாக சி சித்திரை ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் எங்களுடைய சேர் பெஞ்செல்லாம் எடுத்துகிட்டு போனதை காரணமாக வைத்து ஒரு சில தனி குடும்பத்தினர் அருள்மிகு பலவேசக்கார சுவாமி கோயிலுக்குள் புகுந்து அவங்களுக்கு சொந்தமானது என எங்களை விரட்டி அடிக்கிறார்கள். தற்போது மகளிர் அனைவரும் வந்து செல்லக்கூடிய இடத்தில் த கோவிலுக்கென்று தனியாக கழிப்பறை எதுவும் கிடையாது. ஆனாலும் ஒதுக்குப்புறமாக செல்லும் மகளிருக்கு இடையூறாக அங்கங்கு சிசிடிவி கேமராக்கள் வைத்துள்ளனர். அந்த கேமராக்களை வைக்கிறதுக்கு ஊர் நிர்வாகத்திடமும் அனுமதி பெறவில்லை. அனுமதி பெற்று வைக்க வேண்டும் என்ப என்று சொன்னவுடன் எங்கள் பெண்களை அவதூறாக பேசி திட்டினார்கள். போலீஸையும் நாங்கள் வர வைத்து புகார் அளித்துள்ளோம்.
யார் யார் வந்தால், யார் யார் திட்டினா? உங்கள் பேர்
சிசிடிவி கேமரா வைப்பதற்கு அருள்ராஜ், ரகுரா ரகு ரஞ்சித்து, ரகுபாலன், ராம்குமார், பொன்னம்பலம், ராஜபிரதா. ஊரில் வரி இல்லாத சுபாஷ் அவர்களையும் அழைத்து கொண்டு வந்து பெண்களை தகாத வார்த்தைகளாக பேசி அடித்தார்கள். ஒரு பெண்ணிடம் நியாயம் கேட்க வந்த சென்ற பெண்ணிடம் நாக்கை கடித்து கொண்டு பொன்னம்பலம் என்பவர் அடிக்க வந்தார்கள்.
சொல்லுங்கள்.
இப்போ தற்போது நடந்துள்ள பிரச்சனைகளை தீர்த்து காவல்துறை அவர்கள் எங்களுக்கு எல்லா திருவிழாக்களும் ஊர் மூலமாக அனைவரும் சேர்ந்து நடைபெற்ற மீட்டு தர வேண்டும் என்று காவல்துறையிடம் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர்?
கலையரசி.